வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை நேற்று நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை இந்த காலையில் சந்திக்கிறேன். இலங்கையில் எது வேண்டுமானாலும் எந்த வேளையில் வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லப்படுவது அரசியல் ஒரு பக்கம், இன்னொன்று வானிலை. இந்த இரண்டு விடயங்களும் சற்று ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தாலும் நேற்று அரசியல் ரீதியாக ஒரு பரபரப்பான மிக முக்கியமான நாளாகத்தான் இருந்தது. தையிட்டி போராட்டம். அந்த போராட்டம் குறித்து பல திசைகளிலும் எழுப்பப்பட்ட கேள்விகளும் குரல்களும் அதிகமாக அரசாங்கத்தை நோக்கி அதிருப்தியாக அமைந்திருந்தன. குறிப்பாக இந்த அடாவடி போலீஸ், அதுபோல அங்கே ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த விகாரைக்கான எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட அந்த விகாரையில் மக்கள் தங்களது நிலங்களை இழந்து போயிருக்கிறார்கள். அவர்களது போராட்டத்துக்கான இதுவரை எந்த ஒரு பதிலும் விகாராதிபதியினாலும் வழங்கப்படவில்லை. இதை பற்றி அரசாங்கமும் இதுவரை பொருட்படுத்தவில்லை என்பது மக்களது மிக முக்கியமான கோபத்துக்கான காரணமாக இருக்கிறது. ஆளும் தரப்பைச் சேர்ந்த யாழ்ப்பாணத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய நாளில் அந்த மதகுரு தாக்கப்பட்டதற்கு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்களே தவிர அங்கே மக்களுக்கு நிகழ்ந்திருக்கின்ற அநீதிக்கான விடயத்தை பற்றி அவர்கள் இதுவரை பேசியதாக தெரியவில்லை, நாடாளுமன்றம் உட்பட. எனவே இந்த விடயம் குறித்து நாங்கள் அவதானித்திருக்க வேண்டும் தொடர்ச்சியாக. ஆனால் நேற்றைய நாளை பொறுத்தவரையில் பெரும் கதாநாயகியாக மாறிப்போன ஒருவர் ஒரு பாடசாலை மாணவி, கம்பஹாவை சேர்ந்த விகார மாதவி என்ற மகளிர் பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவி தனக்கு நேர்ந்த அநீதி பற்றி பகிரங்கமாக கடந்த வாரம் தன்னுடைய பாடசாலையிலே நடைபெற்ற விழா ஒன்றின் போது எடுத்துரைத்த அந்த உரைதான் நேற்று பல இடங்களில் சமூக வலைத்தளத்தில் காவப்பட்ட ஒன்று. இப்போது கல்வி அமைச்சு வரை இந்த விடயம் போய் சேர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கும் போது உண்மையில் இந்த ஜென் ஜி என்று சொல்லப்படக்கூடிய இந்த இளைய தலைமுறை தங்களது வாழ்க்கையிலே அடையக்கூடிய சில விடயங்களை குறித்து தெளிவாக இருக்கின்றார்கள், அதுபோல வெளிப்படையாக துணிச்சலாக இருக்கின்றார்கள் என்பது உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. இந்த இயல்பை நாங்கள் தட்டி கொடுத்து வளர்க்க வேண்டும். சகல விடயங்களிலும் அக்கறை உள்ள சமூகத்தின் மீதும் தம் மக்கள் மீதும் அக்கறை கொண்ட ஒரு இளம் சமுதாயம் ஒன்று உருவாகி வருகிறது என்ற நம்பிக்கையை நாங்கள் அவர்களுக்கு ஊட்டி கொடுக்க வேண்டும். இதே போல இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வருகிறார் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை. இலங்கையின் மிக முக்கியமான அமைச்சர், சுகாதார மற்றும் ஊடகத்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் இந்தியாவுக்கான நான்கு நாள் விஜயத்தை முடித்துக் கொண்டு நேற்று தான் அங்கே இருந்து புறப்பட்டிருக்கிறார். இது பெரிய அளவில் வெளிப்படுத்தப்படாத ஒரு விடயம். இன்னும் ஒரு இலங்கையின் அமைச்சர், பிரதி அமைச்சர் ஒருவரின் விடயம் ஒன்று இப்போது பாரதூரமாக சமூக வலைத்தளங்களில் விமர்சிக்கப்படுகின்ற ஒன்றாகவும், ஏன் விமர்சனம் வேண்டாம், அது மயில் சாதாரணமானது என்று சொல்லி எடுத்து பதில் சொல்லக்கூடிய ஒன்றாகவும் இப்பொழுது மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இஸ்ரேலுக்கான இலங்கையின் பிரதி வெளிவிவகார அமைச்சரின் விஜயம் இது. அதை பற்றியும் ஒரு சில விடயங்கள் இருக்க நல்ல செய்திகளில் பார்க்கலாம். இலங்கையின் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவுக்குள்ளே நுழைந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களின் கும்பல், இல்லாவிட்டால் அவர்களது கும்பல்களின் கையாட்கள் என்ற ஒரு விடயம் நேற்று பரபரப்பாக பேசப்பட்டது. இது குறித்து போலீஸ் என்ன சொல்கிறது, அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் ஒன்றை உங்களுக்கு தர வேண்டியிருக்கிறது. தரவுகளில் கையை வைக்க முனைந்திருக்கிறது இந்த கும்பல், கையை வைத்திருக்கிறது. அதை பற்றிய ஆதாரமும் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. விவரங்களை பேசுவோம், சில விளக்கங்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த இயற்கை பேரிடர் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரண கொடுப்பனவு குறித்து ஒரு செய்தியும் கிடைத்திருக்கிறது. அதை பற்றியும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
Thaiyiddi போராட்டம் இது பொதுமக்களது போராட்டம், அதுபோல மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த பிரதேச சபைகளின் உறுப்பினர்களது போராட்டம். இந்த போராட்டம் மிக நியாயமானது, அதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு எதிராக கேள்விகளை கேட்போர் இல்லாவிட்டால் அது ஏன் அப்படி, இது ஏன் இப்படி, விகாரை உருவாக்கப்பட்டால் ஒரு சமாதானமாக வாழக்கூடிய நாட்டிலே நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோமா, இங்கே பௌத்த மக்களுக்கும் இடம் வேண்டும், இப்படியெல்லாம் கேட்போர் உண்மையில் அறமற்றவர்கள். இந்த விடயத்தை பொறுத்தவரை தாராளமாக விகாரைகளை உருவாக்குங்கள் எங்கு வேண்டுமானாலும். இலங்கை என்பது பௌத்த நாடு என்று சொல்லிக் கொள்ளுங்கள், பரவாயில்லை, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம். எங்களது மக்களுக்கு வாழும் உரிமை கொண்ட இடங்களில் அவர்கள் வாழத்தான் வேண்டும். அதுபோல தனிப்பட்ட தனியார் நிலங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற நிலத்தை அடாவடியாக கைப்பற்றி இராணுவ ஆக்கிரமிப்பின் மூலமாக அங்கே பௌத்த விகாரைகள் உருவாக்கப்படுவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதைத்தான் நேற்று நாள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களும் தெரிவித்திருந்தார்கள்.
என்னண்டா, நான் இந்த காணி உரிமையாளர்ல நான் ஒரு ஆள், சரி, முக்கியமான ஒரு ஆள். முதல் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துக்கொள்ள வேணும், இது எங்கட காணி.
நிறுத்தி சொல்லுங்க.
இப்ப கடைசியா என்ன பிரச்சனை, நாங்க மாதம் மாதம் போராடி வாரம் எங்கட காணிக்கு, எங்கட கோர்ட்ஸ்லயும் இதுலயும் எங்களுக்கு எந்த வித நம்பிக்கையும் இல்லை. ஏன்னாடா உங்களோட ஒன்பதாவது சரத்து சொல்லுது பௌத்த மதத்தை வந்து ட்ரிங்கோல நடந்த பிரச்சனைக்கு சஜித் பிரேமதாச என்ன கதைச்சவர், பௌத்த மதத்தை பேணி பாதுகாக்க வேணும். அப்ப எங்கட வீட்டு கூரையிலையும் கொண்டு வந்து புத்தர் சிலையை வைப்பீங்க, நாங்க வாயை மூடிக்கொண்டு இருக்கணும். அதுதான் இப்ப இன்றைக்கு கைது செய்ததுல உங்களோட சட்ட நடவடிக்கை உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நான் எங்க புத்தர் சிலை வச்சாலும் நாங்க வாயை மூடிக்கொண்டு இருக்கணும்.
வேலை வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்க தானே, உதாரணம் உதாரணத்துக்கு சொன்னீங்களே, அந்த மாதிரி வேலையும் தான் வச்சிருக்கேன்.
இல்ல வைப்பீங்க, இல்ல எங்கட காணிக்க வைப்பீங்க. இப்ப வச்சிருக்கிற ஆற்ற காணி
பின்னியால வச்சிருக்கேன், பின்னியால. பிரச்சனை கூட விடிய விடயமா இருந்தா கூட அது இப்ப கோர்ட்ஸ்ல வழக்கு ஒன்று போகுது தானே.
வழக்கு எங்க போகுது?
இல்ல இல்ல இல்ல, வழக்கு வழக்கு இல்ல.
உங்களோட அரசியல் அமைப்பின் சட்டம் அதுல ஒன்பதாவது சரத்து என்ன சொல்லுதுன்னு அவரை கேளுங்க.
வழக்குல வீடு கொண்டு போட்டு இங்க வந்து இருப்பீங்க பத்து வருஷம் விடுவாங்க.
அதம்மா எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு பேர் முழு காணிக்கும் தான் வழக்கு.
நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றுக் கொள்கிறோம் என்ற அடிப்படையில் அந்த இடத்துக்கு அவர்கள் பிரவேசிப்பதை தடுக்கலாம். ஆனால் அவர்கள் தாங்கள் பொதுவான வழி வழியாகத்தான் போகின்றோம், எந்த விதத்திலும் விகாரைக்கு எந்த சேதத்தை ஏற்படுத்தவோ, விகாரைக்கு வருகின்ற பக்தர்கள் நேற்று யாரும் அப்படி பக்தர்கள் வரவில்லை, அப்படி தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தாங்கள் ஈடுபடவில்லை என்று தெளிவாக அவர்கள் சொன்ன போதிலும் போலீசார் தங்களது அடாவடி அடக்குமுறையை பயன்படுத்தி வேலன் சுவாமி போன்றோரையும் ஒரு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தலைவர் அவரையும் நெட்டி தள்ளி வன்முறையோடு வண்டியில ஏற்றியதை நாங்கள் பார்த்தோம். பின்னர் அவர்கள் பிணையிலே விடுவிக்கப்பட்டார்கள். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு இருக்கிறது.
ஹலோ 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 ஓ என்னடா பக்கம் நடிக்க பக்கம் நடிக்க இப்போ மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் தள்ளி விழுத்தினாங்க. வீரன் சுவாமியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. பிரதேச உறுப்பினர் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, இங்கே பலர் அரெஸ்ட், இந்த எம்பியெல்லாம் தள்ளி விழுத்தி வேலஞ்சாமி தவிசாளர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுறத.
இந்த இடத்திலே அரசியல் பின்னணி இருக்கிறது. அப்படி இப்படி சொல்வோருக்கெல்லாம் ஒரு விடயம், நேற்று வழமையாக இந்த போராட்டத்தை ஒவ்வொரு பூரணி தினத்திலும் நடத்துகின்றவர்கள் என்று பலரால் கிண்டல் அடிக்கப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்று பங்கு பெற்றவில்லை. காரணம், அவர்களது பிரதான குழுவினர் இந்தியாவுக்கு விஜயம் செய்து அங்கே இந்தியாவிலே பல்வேறு தமிழ் தலைவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வருகை தந்திருந்தார். இன்னும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த பல பேரும் வருகை தந்திருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் இந்த தீர்மானத்துக்கு தங்களது ஆதரவை தெரிவித்துவிட்டு நேற்று அவர்கள் காங்கேசன்துறையில் இடம்பெற்ற ஒரு அரசாங்க தரப்பின் சுத்திகரிப்பு பணிகளுக்கு போயிருந்தார்கள். பிறகு அதிலிருந்து ஒரு சிலர் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் கைது செய்யப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் நேற்று இந்த மதகுரு வேலன் சுவாமிகள் தாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களது காணிகள் அடாவடியாக பிடித்து வைக்கப்பட்டிருப்பதை பற்றி, அதை பற்றி அங்கே குமுறியோரை பற்றி எந்த ஒரு கருத்தும் இல்லை. அரசாங்கத்துக்கு எதிராக அவர்களால் பேச முடியாமல் இருக்கிறது. தங்களது ஆளும் தரப்புக்கு இந்த விடயத்தை சொல்லி சரியான முறையில் புரிய வைக்க முடியாமல் இருக்கிறது என்பது அவர்களது அரசியலுக்கு கிடைத்த மிக முக்கியமான தோல்வி. இந்த இடத்திலே அரசியல் எதற்கு என்று கேட்டால், இதில் மக்கள் பிரதிநிதிகள் தங்களது மக்கள் எதற்காக தங்களுக்கு வாக்களித்தார்களோ அவர்களது உரிமைகளுக்காக கதைக்கத்தான் வேண்டும். ஆனால் அங்கு பொதுமக்களது போராட்டம், அதில் அனைவரும் தெளிவாக இருப்பது மிக முக்கியம். இந்த விடயத்தில் அரசாங்கம் எப்படி தலையிடப் போகிறது, என்ன விடயமாக கொண்டு வரப்போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. பௌத்த விகாரை உருவாக்கப்பட வேண்டும், அதை தடுக்கக்கூடாது என்று சொல்வோருக்கு ஒரு முக்கியமான விடயம். தாராளமாக பௌத்த விகாரை உருவாக்கப்படலாம், பொது இடங்களில், அரசாங்கம் அடங்குகின்ற இடங்களில், இல்லாவிட்டால் தனியார் தங்களுடைய விருப்பத்தோடு அங்கே பௌத்த விகாரை ஒருவர் தமிழ் பௌத்தர் கூட அங்கே உருவாக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ் பௌத்தர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் மக்களது காணிகளை அவர்களது விருப்பத்துக்கு மாறாக அடாவடியாக பறித்து அந்த இடத்திலே எந்த ஒரு கட்டடம், அது பௌத்த விகாரை மட்டுமல்ல, வேறு எந்த கட்டடமும் உருவாக்கப்படக்கூடாது.
செய்தவன் அங்க இருக்கிறார், சரியா? இங்க இருக்கிறது காணிக்கு உரிமையாளர், சரியா? நீங்களே நீ மாத்தி செய்றீங்க. ஒரு நேர்மையா நேர்மை நடுநிலையா நடவுங்க ஐயா. இவ்வளவு பெரிய போஸ்டிங்ல தானே ஐயா இருக்கிறீங்க நீங்கள். நீங்க சொன்னா இந்த இது கேட்கும் தானே ஐயா. ஒரு வார்த்தை நீங்க இதுல இருந்து இவ்வளவு கத்தி கொண்டிருக்கிறீங்களே, இவ்வளவு இவ்வளவு கத்தி கொண்டிருக்கிறீங்களே, அங்க ஆமத்தூர்கிட்ட போய் ஐயா இது பிரச்சனை தானே ஐயா, அவங்கள்ட்ட கோயில் வழிபாட்டு தலத்தை விடுங்கன்னு சொல்லி கேட்கிறான் தானே ஐயா. ஏன் கேட்கறீங்களே? இல்ல
இதே போல அங்கே அந்த தையிட்டி விகாரை போராட்டத்துக்காக தங்களது இடங்களுக்காக போராடி வருகின்றவர்கள் ஒருவர் மிக பரிதாபகரமாக நேற்று சொல்லிக் கொண்டிருந்தார். பார்த்தேன் அந்த காணொலியில். நீங்கள் விகாரையை உடைக்க கூட வேண்டாம், அந்த விகாரையை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த காணிகளை எடுத்துக் கொள்ளுங்கள், பரவாயில்லை, நாங்கள் போராடி அறுத்து விட்டோம். ஏனைய காணிகளை விடுவீங்கள், அது எங்கள் காணிகள், அங்கே விகாரை உருவாக்கப்படாத ஏனைய காணிகள் இருக்கின்றன, அதை விடுவீங்கள் என்று கேட்கின்றார்.
என்ன ஐயா? சரி வியாரியா கட்டியாச்சு, சரி சரி கட்டினா மிச்ச காணியை விடுறதுக்கு என்ன ஐயா? இவர் யார் ஐயா அதிகாரம் தாரத்துக்கு? மிச்ச காணியை விடலாம் தானே ஐயா. விட்டா என்ன ஐயா வந்து அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சது. நீங்களும் இதுல வந்து ஒவ்வொரு நாளும் கத்த தேவையில்லை ஐயா. நீங்க ஒவ்வொரு நாளும் இதுல வந்து கத்த தேவையில்லை.
ஓ, சேர்ந்த சேர்ந்த டக்கால டக்கால டக்கால
மிச்ச காணியை விடுங்க, அந்த வேலை இருக்கட்டும். மிச்ச காணியை விட ஐயா.
என்னது?
இந்த இடத்துல இன்னும் ஒரு குறிப்பை நான் சேர்த்தே சொல்ல வேண்டும். தையிட்டி காங்கேசன்துறை பகுதியில் முன்பு ஒரு விகாரை இருந்தது.
ஆனால் இப்போது இருக்கும் இடத்தில் அல்ல, அது வேறு இடத்தில். அந்த இடத்தை மக்களுக்கு வழங்கப் போகிறோம் என்று சொல்லி இவர்கள் சொல்கிறார்கள். மக்கள் கேட்கின்றார்கள், தங்களது சொந்த இடம், அந்த இடத்திலே தான் தங்களது வீடுகள் இருக்கிறது, இல்லாவிட்டால் சரியான அறுதி உறுதியிட்டு எங்களுக்கு கொடுங்கள். பழைய விகாரை இருக்கின்ற காணி வேறொரு இடத்திலே இருக்கிறது, எனவே அதற்கு யாரும் இங்கே உரிமை கூறவில்லை, இது எங்களுடைய சொந்த காணியத்தை நாங்கள் உரிமை கூறுகிறோம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். எனவே தொடர்ந்து நாங்கள் இந்த விடயத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு அவதானிக்க வேண்டும். அந்த மக்களுக்காக, பாதிக்கப்பட்டோருக்காக குரல் கொடுப்பதுதான் உண்மையான நடுநிலை, உண்மையான அறம். இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பாக குரல் கொடுக்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. தனக்கு நேர்கின்ற அநீதிக்காக முதலில் குரல் கொடுப்பவன் நிச்சயமாக சுயநலக்காரன் கிடையாது, துணிச்சல் மிக்கவன். பொது இடத்தில் தனக்கு அநீதி நேர்ந்தாலும் குனிந்து கொண்டு பரவாயில்லை, சமாளித்துக் கொள்வோம், பார்த்துக் கொள்வோம் பிறகு, இல்லாவிட்டால் இப்படி நடந்துவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருப்போர் உண்மையில் வாழ்க்கையில் வெற்றி பெறப்போவதில்லை. ஒரு மாணவி, சிறு மாணவி, அவரது பாடசாலையினால் தனக்கான அநீதி நேர்ந்ததை இங்கே குறிப்பிட்டு சனித்மா சினாலி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாணவி, இந்த பரிசளிப்பு விழா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வித்யாலயம் என்று அழைக்கப்படுகின்ற கம்பகா பகுதி பாடசாலையில் இடம்பெற்ற வேளையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒலிவாங்கியை பிடித்து அனைவருக்கும் புரியக்கூடிய விதத்தில், அல்லவற்றால் அங்கே குழுமி இருக்கின்ற அனைவருக்கும் புரியக்கூடிய விதத்தில் சிங்களத்திலே எடுத்துரைக்கிறார். பல பேரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், அதிபர் உட்பட அனைவரும். பல பேர் இதை சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டதை பார்த்தேன். அதிபருக்கு எதிராக அவர் பேசியிருந்தார். அதிபருக்கு எதிராக மட்டுமில்லை, அவர் பேசியது பாடசாலை நிர்வாகத்துக்கு எதிராகவே மிக தெளிவாக பேசியிருந்தார்.
Chanitma Sinali.
Good evening, everyone. Dear Chief Guest, Madam Principal, my dear teachers, and all the parents present here. හැමෝගේම අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකේ පහසුව සඳහා මම සිංහලෙන් කතා කරන්නම්. මම චනිත් මාසිනලි, සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලයේ දෙදහස් විසිතුන වර්ෂයේ ක්‍රීඩා නායිකාව.
அவருக்கு சர்வதேச ரீதியிலும் பல போட்டிகளில் பங்கு பற்றிய அனுபவம் இருக்கிறது. பாடசாலையை பாடசாலையை பிரதிநிதித்துவப்படுத்தி, அதுபோல தனிப்பட்ட முறையிலும் சாதனை படைத்து இலங்கை தேசிய அணிக்காக ஸ்குவாஷ் போட்டிகளிலும் இன்னும் விளையாட்டுப் போட்டிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு அந்த கலர்ஸ் விருது என்று சொல்லக்கூடிய அவரது பாடசாலையால் வழங்கக்கூடிய மிக உயர்ந்த விருது அவருக்கு கிடைத்திருக்க வேண்டியது. காலை வரை தனக்குத்தான் அந்த பரிசு கிடைப்பதாக இருந்தது. ஆனால் விழா அந்த அந்த காலை வேளையில் தான் ஒத்திகைக்கு வரவில்லை என்ற காரணத்தால் அந்த பரிசை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டார்கள் என்பதே தனக்கு நேர்ந்த அநீதியை பற்றி அந்த பரிசளிப்பு விழாவில் இந்த மாணவி பொங்கியதற்கான மிக முக்கியமான காரணம்.
මම අද රිහර්සල් එකට එන්න නැති හේතුව වුණේ මට එක්සෑම් එකක් තිබ්බ නිසා. ඒක ඒ වගේම අදාළ ගුරුවරුන්ට ටීචර්ස්ට මම දැනුවත් කරලා තිබ්බා. එතකොට මෙහෙම නෙමෙයි, මම මෙහෙම කිව්වට කමක් නෑ. ඔබ අතේ ඇති සුවනිය එකක්. සුවනිය එකේ බලන්න මගේ පර්ෆෝමන්ස්. ඒක දෙදහස් විසිතුන සහ විසිදෙක වසරට අදාළව විසිදෙක විසිතුන වසරට අදාළව නොට් ඩවුන් කරලා ඇති. ඒ වගේම
இது இப்போது சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறி மிக பெரும் அளவில் இப்பொழுது இதை பற்றி விவாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அநேகமாக மாணவிக்கு சார்பாக அதே வேளையிலே பாடசாலை சமூகம் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கடுமையாக கண்டிக்கின்ற விதமாக இலங்கையின் கல்வி சமூகத்தை மிக பெருமளவில் விமர்சிக்கின்ற விடயமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. காலை வரை தனக்கு கிடைக்க இருந்த அந்த பரிசாக சொல்லப்பட்ட அந்த விடயத்தை தான் ஒரு முக்கியமான பரீட்சை எழுத இருந்த காரணத்தால் அதை காரணம் காட்டி இதற்கு பொறுப்பான ஆசிரியர்களுக்கும் அந்த விடயத்தை அறிய தந்தே தான் அந்த ஒத்திகை நிகழ்ச்சிக்கு வராமல் இருந்தேன், உடனடியாக அதை மாற்றி இன்னொருவருக்கு கொடுத்து விட்டார்கள் என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அவரிடம் இருக்கின்ற கருத்து நியாயமானது. தான் படுத்த சாதனைகளை பட்டியலிடுகின்றார். எந்த ஒரு இடத்திலும் அவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் குரல் தடுமுகிறது. அதில் தான் பார்க்கும் போது பாவமாக இருந்தது. இதை அடுத்து ஏற்பட்ட சலசலப்பானால் ஒரு விடயம், அந்த பாடசாலை சமூகம் இடைநடுவே குறுக்கிட்டு அவரது ஒலிவாங்கியை நிறுத்தியோ அவரை அங்கிருந்து அகற்றியோ அவரை மிரட்டியோ நடந்து கொள்ளவில்லை. ஆனால் இவருக்கு பாடசாலையில் இன்னும் அழுத்தம் இருக்கும் என்ற ஒரு விடயம் அவருக்கு தெரிந்தே இருந்தது. ஆனால் பயப்படாமல் தன்னுடைய உரிமை குரலை அங்கே வெளிப்படுத்தி இருந்தார். இதை அடுத்து அந்த பாடசாலையின் பழைய மாணவியர் உடனடி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுகின்றார்கள். இந்த விடயத்திலே எந்த விதத்திலும் மாணவரை அந்த மாணவியையோ பாடசாலையோ நீங்கள் சார்பாக நின்று பேசி இந்த விடயத்தை மேலும் சலசலப்பாக மாற்ற வேண்டாம், இதை அதிகமாக பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்த வேண்டாம். ஆனால் நான் இதை சொல்வது உங்களுக்கான ஒரு மிக முக்கியமான செய்தியாக. இதை நான் இப்பொழுது சிங்கள மொழியிலே பேசப்படுற விடயத்தை தமிழிலே பகிர்வதன் மூலமாக எந்த விதத்திலும் அந்த பாடசாலை சமூகத்துக்கோ அந்த மாணவிக்கோ இழுக்கியோ அவமானத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக எங்கள் மத்தியிலும் இப்படியான நிலைமைகள் இருக்கின்ற வேளையில் நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியவர்களாக, ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கிறேன். இதை அடுத்து கல்வி அமைச்சும் இது குறித்து ஒரு தெளிவாக்கம் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. பழைய மாணவியர் சங்கம் கேட்டது போல சரியான நியாயமான நீதியான ஒரு நேர்மையான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று கேட்டதற்கிணங்க கல்வி அமைச்சு உடனடியாக இந்த விடயத்திலே தலையிட்டு பாடசாலை அதிபரிடமிருந்து விளக்க கடிதம் ஒன்றை கோரியிருக்கிறது. இது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள், இல்லாவிட்டால் ஏன் இந்த மாணவிக்கு இப்படியான அநீதி ஒன்று எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது? எனவே இந்த மாணவிக்கான நீதி நியாயம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன், கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அதேவேளையிலே இந்த இடத்துல இன்னும் ஒரு மாணவியும் இதனால் பாதிக்கப்படுகிறார். அவருக்கும் சரியான முறையில் இழப்பீடு ஏதோ ஒரு விதத்தில் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அவரது மனநிலை பாதிக்கப்படக்கூடும். இவருக்கு பதிலாக பரிசை இன்னொருவருக்கு வழங்கினார்களே, அந்த மாணவியும் பாதிக்கப்படக்கூடிய ஒருவர் தானே. அவர் தானாக விரும்பி சென்று அந்த பரிசை பெற்றுக் கொள்ளவில்லை. அப்படி நடந்திருக்காது என்று நாங்கள் நம்புவோம். இல்லாவிட்டால் அவரது பெற்றோரின் அழுத்தம் மூலமாக அது கிடைக்கவில்லை என்று நம்புவோம். அப்படி இல்லாமல் இருந்தால் அவர் பாவம். அவருக்கும் சரியான முறையில் இந்த இடத்துல இந்த விசாரணைகள் மூலமாக ஒரு நீதி நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக சமூகம் சார்பாக முன்வைக்கிறேன். இயற்கை பேரிடர் காரணமாக ஏற்படுகின்ற இழப்புகளுக்கு அரசாங்கம் வழங்கி வருகின்ற நிவாரணம் ஒன்று இருக்கிறது. அதில் மிக முக்கியமான நிவாரணம் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மக்களுக்கு தங்களது வீட்டை சுத்தப்படுத்தி மீண்டும் அவர்கள் குடியிருப்பதற்கு ஏற்றது போல உருவாக்கப்படுகின்ற அந்த இழப்பீடு. இந்த இழப்பீடானது பாதிக்கப்பட்டவர்களில் அறுபத்தி ஒன்பது தசம் ஐந்து ஆறு வீதமானோருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக நேற்றைய நாளில் அறிவித்திருக்கிறது.
இந்த விடயத்தை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகளின் உதவி செயலாளரான ஜாதிச முனசிங்க தெரிவித்திருந்தார். அதுபோல பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வீடுகளில் கொடுப்பனவு வழங்கப்படக்கூடிய தகுதியான் வீடுகளாக நான்கு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது வீடுகளை கணக்கெடுக்கப்பட்டிருந்ததாகவும் இவற்றுள் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வீடுகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அரசாங்கம் இப்போது செலவழித்திருக்கின்ற தொகை ஏழு தசம் நான்கு எட்டு ஏழு பில்லியன் ரூபாய் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல உடனடி நிவாரணங்களுக்காகவும் அரசாங்கம் இதுவரைக்கும் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய், அதாவது நான்கு தசம் ஒன்று ஒன்பது ஏழு பில்லியன் ரூபாயை செலவழித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். பெருமளவான உள்நாட்டு வெளிநாட்டு உதவிகள் இப்பொழுது கிடைத்து வருவதாகவும் இதன் மூலமாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் ஒரு நேரடி ஒருங்கிணைப்போடு இது விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மக்களுக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதுபோல வெளிநாடுகளிலிருந்து வந்த மருத்துவ உபகரணங்கள், உதவித்தொகைகள் மற்றும் இதர மருந்துகள் உட்பட்ட உணவுப் பொருட்கள் போன்றவையும் சரியான முறையில் பொருத்தமான இடங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு கொடவத்தை களஞ்சிய சாலையிலிருந்து தேவைக்கேற்ப மாவட்ட செயலாளர்கள் மூலமாக இவை வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இதில் எந்த ஒரு இடத்திலும் அரசியல் காரணங்களோ இல்லாவிட்டால் எந்த விதமான அழுத்தங்களோ இங்கே இருக்கவில்லை என்று சொல்லி அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இந்த இயற்கை பேரிடர் ஏற்பட்ட வேளையில் எங்களுக்கு வழங்கப்பட்ட மிக பெரும் உதவி கிடைத்தது பக்கத்து நாடான இந்தியாவிடமிருந்து. சாகர் பந்து என்று சொல்லி அண்டை நாட்டுக்கான முதலிடம் என்ற அடிப்படையில் இந்தியா மிக பெரும் உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் தொடர்ச்சியாக வழங்கியிருந்தது. இன்னமும் வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இது யாராலும் மறக்க முடியாத ஒன்று. அயல் நாட்டுக்கு முதலிடம் என்ற அடிப்படையில் இந்தியா வழங்கிய இந்த பெரிய உதவி இந்தியாவின் கடற்படை கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் மூலமாக முதலில் வழங்கப்பட்டிருந்தது. மீட்பு பணிகள் பல இடம்பெற்றிருந்தன. ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரோடு அறுநூறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்த இந்த சம்பவத்திலே உடனடியாக மனிதாபிமான உதவிகள் பதுளை மாவட்டத்தில் இந்தியாவின் கட மருத்துவமனை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளிலும் மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளிலும் என் டி ஆர் எஃப் என்று சொல்லப்படுகிற இந்தியாவின் பேரிடர் மீட்பு படையினர் வருகை தந்து நானூற்று ஐம்பது பேருக்கு மேலே வருகை தந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். பாலங்களை கட்டி கொடுத்தார்கள், பொதுமக்களை மீட்டிருந்தார்கள், உணவுப் பொருட்களை விநியோகித்திருந்தார்கள். இப்படி பல்வேறு விடயங்களை இலங்கையின் இக்கட்டான சூழ்நிலையில் அந்த உதவிகள் வழங்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் பலப்பட்டுக் கொண்டு வருகின்றன என்பதை உறுதிப்படுத்துவதாக இந்த ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கைகள் இன்னமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு தொகுதி நிவாரணப் பொருட்களோடும் அது சம்பந்தமான இன்னும் பல்வேறு செய்திகளோடும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர், இன்று திங்கட்கிழமை இலங்கை வந்து நாளைய தினம் வரை ஒரு முழு நாள் இலங்கையிலே தங்கியிருந்து சில முக்கியமான சந்திப்புகளை நடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நான் நேற்று முன்தினம் சனிக்கிழமை செய்திகளிலே சொல்லியிருந்தேன், எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்து தமிழரசு கட்சியையும் தமிழரசு கட்சியின் அண்மைக்கால கூட்டணி கட்சியான சங்க கட்சியையும் சந்திக்க இருக்கிறார். இரண்டு பேரையும் ஒரு சேர, இரண்டு கட்சிகளையும் ஒரு சேர சந்திக்க இருக்கிறார் என்று சொல்லியிருந்தேன். இதுபோல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நிச்சயமாக வெளிவிவகார அமைச்சரோடு உரையாடுவார். அதுபோல இன்னும் சில முக்கியமான சந்திப்புகள் இடம்பெறும். இதுவரை அது உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு சந்திப்பு இந்தியாவில் இடம்பெற்றிருக்கிறது. இல்லாவிட்டால் ஒரு அமைச்சர் சுற்றுலா ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையின் ஊடக மற்றும் சுகாதார அமைச்சரான நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையிலான ஒரு குழு, அமைச்சர் குழு இந்தியாவிலே நான்கு நாள் விஜயத்தை மேற்கொண்டு நேற்றைய நாளில் புறப்பட்டுகின்றார்கள். இது இந்தியாவில் இடம்பெற்ற ஒரு மாநாட்டுக்கான சந்திப்பு. உலக சுகாதார ஸ்தாபனம் நடத்தியிருந்த மருத்துவ பொருட்கள் மற்றும் மருத்துவ கண்காட்சி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு மாநாட்டிலே, புதுடில்லியில் இடம்பெற்ற மாநாட்டிலே கலந்து கொள்ள இடம்பெற்ற ஒரு விஜயம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் இலங்கையின் தூதுக்குழுவுக்கு தலைமை தாங்கி சென்ற அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்திய சுகாதாரத்துறை அமைச்சரோடும் இன்னும் சில முக்கியமான அமைச்சர்களோடும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்று சொல்லி ஒரு செய்தி இந்திய தூதரகத்தினால் இன்றைய நாளில் கிடைத்திருக்கிறது. இந்த இரண்டு விஜயங்கள், அமைச்சர்களின் விஜயங்களோடு சேர்த்து பிரதி அமைச்சர் ஒருவரின் விஜயம் பற்றியும் இங்கே பேச வேண்டியிருக்கிறது. பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, வெளிவிவகார பிரதி அமைச்சர், அவர் இஸ்ரேலுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார் தன்னுடைய சமூக வலைதளத்திலே. இதையடுத்து பரவலான எதிர்ப்புகளும் அதோட அதிருப்திகளும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் என்ற ஒரு கொலைகார நாடு, காசா மக்களை, பலஸ்தீன மக்களை தொடர்ச்சியாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் ஒரு நாட்டுக்கு இலங்கை சார்பாக அமைச்சர் ஒருவர் அதை அங்கீகரித்து பயணிக்கிறார் என்று சொல்லி ஒரு விடயம். இதிலே முக்கியமானது என்னன்னு சொன்னால், பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர முன்பு ஒரு செயற்பாட்டாளராக இருந்த வேளையில், ஜேவிபியின் செயற்பாட்டாளராக இருந்த வேளையில் பலஸ்தீன ஆதரவை பகிரங்கமாக வெளிப்படுத்திய ஒருவர், இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து வந்த ஒருவர். ஆனால் இப்பொழுது பிரதி அமைச்சராக மாறிய பிறகு, அவர் அரசாங்க பொறுப்பை எடுத்த பிறகு இதையெல்லாம் மறந்து இஸ்ரேலுக்கு பயணிக்கிறார் என்பதுதான் இந்த எதிர்ப்புக்கும் அதிருப்திக்குமான முக்கியமான காரணம். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இதிலே வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை தொடர்பான கூட்டுக்குழுவின் இலங்கை தூதுக்குழுவின் தலைவராக தான் பயணிப்பதாகவும், குறிப்பாக நேற்று இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை இஸ்ரேலுக்கான இந்த உத்தியோகபூர்வமான விஜயத்தின் போது தான் வேலைவாய்ப்பு துறை சார்ந்த இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதுபோல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதே தன்னுடைய இந்த விஜயத்தின் முக்கியமான நோக்கமாக அமையும் என்றும் அவர் தெளிவுபடுத்தி இருந்த போதிலும் கூட, இன்று இந்த செய்தியை நேற்றைய நாள் இந்த செய்தியை A R V Loshan News Facebook பக்கத்திலே வெளியிட்ட வேளையில் கடுமையான எதிர்ப்புகள் பதிவாகி இருந்ததை பார்க்கிறோம். இதிலே தேசிய மக்கள் சக்தியும் இந்த இஸ்ரேலுக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுக்கிறது, முஸ்லிம் மக்களை எல்லாம் மறந்துவிட்டது என்று சொல்லி பல்வேறு எதிர்ப்புகளை பல பேர் பதிவு செய்து இருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அண்மையில் தான் ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்று இளைஞர்கள் செல்கின்ற வேளையில் அதிக வேலை வாய்ப்புகள் இலங்கைக்கு வழங்குகின்ற இரண்டாவது நாடு இஸ்ரேல் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்ததையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. தமிழரசு கட்சி மற்றும் சங்கு கட்சி ஆகியவற்றின் சந்திப்புகளை பற்றி சொல்லும்போது இன்னும் ஒரு முக்கியமான சந்திப்பும் நேற்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தி ஊடகங்கள் மூலமாக வெளியிடப்பட்டது. அது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சந்திப்பு. தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சியான சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமாரை கிளிநொச்சியில் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்ற ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது இந்த காலகட்டத்தில். கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியின் மாற்று கட்சிகளில் ஒன்றாக கருதப்படுவது இந்த சமத்துவ கட்சி. சமத்துவ கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லப்படுகிற சங்கு கூட்டணியின் சங்கமித்திருக்கின்ற ஒரு கட்சி. கடந்த காலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் சமத்துவ கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியோடு கூட்டணி இணைந்து போட்டியிட்டிருந்தது யாழ்ப்பாண மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில். ஆனால் இப்போது கிளிநொச்சியை பொறுத்தவரையில் அங்கே தமிழரசு கட்சியின் மிக முக்கிய மிக முக்கியமான முக்கியஸ்தராக இருப்பவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். ஸ்ரீதரனுக்கும் தமிழரசு கட்சியின் சில முக்கியஸ்தர்களுக்கும் இடையில் முறுகல் இருக்கிறது, முரண்பாடுகள் இருக்கிறது என்று பரவலான பேச்சுக்கள் இங்கே இருக்கின்ற சூழ்நிலையில், சுமூகமான உறவு இல்லை என்று கருதப்படுகின்ற சூழ்நிலையில் தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் சந்திரகுமாரை கிளிநொச்சியிலே சென்று சந்தித்திருப்பதானது அரசியல் நிலைமைகள், எதிர்கால செயற்பாடுகள், புதிதாக உருவாக்கப்படவுள்ள பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக எல்லாம் பேசியிருக்கிறோம் என்று சொல்லி கலந்துரையாடல்கள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் இந்த சந்திப்பானது இன்னொரு விதத்தில் அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு முக்கியமான முடிவு ஒன்றை எடுப்பதற்காக, கிளிநொச்சியில் ஒரு புதிய சலசலப்பு ஒன்றை கொண்டு வருவதற்காக என்று சொல்லி கருதப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேற்றைய நாளில் இந்த சந்திப்பு இடம்பெற்ற வேளையில் அவர் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளவில்லை என்பதோடு அவர் யாழ்ப்பாணம் தையிட்டியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கும். கடந்த நாட்களிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பற்றி எழுந்த ஒரு சர்ச்சையை பற்றி ஒரு விடயத்தை அவரிடமிருந்து கேட்டு தெளிவுபடுத்தி செய்திகளிலே நான் பகிர்ந்திருந்தேன். அரசியலமைப்பு பேரவையில் சிறுபான்மை கட்சிகள் சார்பான உறுப்பினராக பதவி வகிக்கின்ற ஸ்ரீதரன் அண்மையில் ஜனாதிபதியின் இராணுவ நியமனம் ஒன்றுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார் என சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன் உண்மைத்தன்மை என்ன என்பது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் தான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவே இல்லை. குறிப்பாக கணக்காய்வாளர் நாயகமாக இராணுவ முன்னாள் அதிகாரி ஒருவரை ஜனாதிபதி நியமித்த விடயம் தொடர்பாக இது அரசியல் பேரவையினால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்பது பேர் கொண்ட அந்த அரசியல் பேரவையில் ஐந்து பேர் எதிராக வாக்களித்திருந்தாலும் நான்கு பேர் ஆதரவாக, ஜனாதிபதியின் நியமனத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். அந்த நான்கு பேரில் ஒருவர் ஸ்ரீதரன் என்று குறிப்பிடப்பட்ட விடயம். இந்த விடயம் தொடர்பாக அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் அவர் இதை இல்லை என்று மறுத்திருந்தார். தான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை என்றும் ஜூம் இணைய வழியாகவே தான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதாகவும் இது குறித்து தன்னுடைய எதிர்ப்பை தான் பதிவு செய்திருப்பதாகவும் சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை எழுத உள்ளதாகவும் இது குறித்த உத்தியோகபூர்வமான அறிவித்தலை வெகு விரைவில் வெளியிடுவேன் என்றும் அவர் எனக்கு தெரிவித்திருந்தார். அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்றைய நாள் பிரபலமான ஆங்கில பத்திரிகை ஒன்று ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவை சார்பாக இந்த கூட்டத்திலே அவர் ஜனாதிபதியின் நியமனத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார் என்று சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஜனாதிபதியின் இரண்டு நியமனங்கள், அதில் ஒன்று இராணுவ முன்னாள் அதிகாரி ஒருவர் நியமனம் இந்த அரசியல் அமைப்பு பேரவையினால் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அரசியல் அமைப்பு பேரவையில் இருக்கின்ற முக்கியஸ்தர்களை பற்றி நான் பட்டியலிட்டிருந்தேன். பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அதுபோல ஜனாதிபதியின் நியமனம், எதிர்கட்சியின் நியமனம், இப்படி பல்வேறுபட்டோர் இதில் அங்கம் வகிக்கிறார்கள். மூன்று பேர் வெடிவாரி உறுப்பினர்களாகவும் இங்கே இருக்கின்றார்கள். எனவே இதன் அடிப்படையில் அவர்கள் இப்போது ஜனாதிபதி அனுரகுமாரவினால் நியமிக்கப்பட்டிருந்த, இல்லாவிட்டால் பிரேரிக்கப்பட்டிருந்த இராணுவ முன்னாள் அதிகாரியான ஓ ஆர் ரணசிங்கவை கணக்காய்வாளர் நாயகமாக கொண்டு வருகின்ற இந்த முடிவுக்கு தங்களுடைய எதிர்ப்பை இவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எல்லா பொது குழு உறுப்பினர்களும், அதுபோல எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாஸ் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி சார்பாக நியமிக்கப்பட்ட அஜித் பெர்ரா ஆகியோரும் எதிராக வாக்களித்திருந்த வேளையில் ஆதரவாக வாக்களித்தவர்கள் அவைத்தலைவரான பிமல் ரத்நாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆளுங்கட்சி சார்பாக நியமிக்கப்பட்ட கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினரான ஆதம் பாவா மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் இந்த நான்கு பேர் தான் ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள் என்று சண்டே டைம்ஸ் பத்திரிகை மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. சண்டே டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்ற இந்த தகவல் இப்பொழுது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதாக பல இடங்களில் பகிர்ந்து வரும் வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இதற்கான பதிலை வழங்குவாரா? உத்தியோகபூர்வமான அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவதாகவும் சபாநாயகருக்கு இதற்கு எதிராக இந்த விடயம் தொடர்பாக தான் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்த நிலையில் சபாநாயகர் தலைமையிலான இந்த அரசியலமைப்பு பேரவை கூடிய வேளையில் என்ன சம்பவம் இடம்பெற்றது என்பது குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை அவர் வழங்குவாரா என்பதை பொதுமக்கள் போலவே நானும் எதிர்பார்த்திருக்கிறேன். அண்மை காலமாகத்தான் இலங்கையின் காவல்துறையிலே பாதாள உலக குழு தலையீடுகள், அதுபோல இராணுவத்துக்குள்ளே ஊடுருவியிருந்த பாதாள உலக குழு தலையீடுகள் மற்றும் போதை குழுக்களின் தொடர்புகள் ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு வருகின்றார்கள் உரியவர்கள். இதுபோல இந்த களை அடுப்பு இடம்பெற்றுக் கொண்டு வருவதாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. அண்மை காலமாக இந்த போதைப் பொருள் பாவனை அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டதும் பெருமளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்ட நடவடிக்கைகளும் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு ரகசிய தகவல்கள் உள்ளே இருந்து கசிந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த போதைப் பொருள் கலங்கள், கப்பல்கள் எல்லாம் மீட்கப்பட்டன தானே, அந்த கப்பல்கள் தொடர்பான கண்காணிப்பு கட்டமைப்புக்குள்ளே போதைப் பொருள் கும்பலை சேர்ந்த சில பேர் ஊடுருவி இருக்கின்றார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தேழு தடவைகள் இப்படியான ஊடுருவல்கள் இடம்பெற்றிருப்பதாக அந்த ஐபி இலக்கங்கள் இருந்து கண்டறியப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதில் போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த படகுகளை கண்காணிக்கின்ற போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் கப்பல் கண்காணிப்பு கட்டமைப்பு, இதை பொதுவாக வி எம் எஸ் என்று சொல்வார்கள், அதாவது வெசல் மானிட்டரிங் சிஸ்டம். இதற்குள்ளேதான் சட்டவிரோதமான முறையில் ஊடுருவி தகவல்கள் பெறப்பட்டமை தொடர்பாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. ஐம்பத்தேழு வெவ்வேறு ஐபி முகவரிகளை பயன்படுத்தி இந்த கட்டமைப்புக்குள் யாரோ ஊடுருவி இருப்பது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டதாக, அதுபோல இந்த போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் தொடர்பான பல்வேறு விவரங்கள் அந்த போதைப்பொருள் கும்பல்களுக்கு போயிருக்கலாம் என்பது தொடர்பாகவும் பரத்த சந்தேகம் இப்பொழுது எழுந்திருக்கிறது. எனவே கடல் வழியாக நாட்டுக்குள்ளே கடத்தப்படுகின்ற இந்த பாரிய அளவான போதைப் பொருட்களை கண்டுபிடிப்பதற்கு இந்த வி எம் எஸ் என்பது மிக முக்கியமான பங்கை வகித்து வருகின்ற சூழ்நிலையில் இந்த வி எம் எஸ் மூலமாக தான் அண்மைய நாட்களில் குறிப்பாக தென்பகுதி கடலோரங்களில் நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்படவிருந்த கொண்டு வரப்பட்ட பெருமளவான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டன. எனவே இதற்குள்ளே ஊடுருவதன் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவல்கள் இந்த போதைப் பொருள் கட்டமைப்புக்குள் போயிருக்கும் என்று சொல்லி இப்போது சந்தேகிக்கப்படுகிறது. அண்மையில் கிடைத்த இந்த உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் அதிகாரப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்ட அதிகாரிகளை தவிர போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புகளோடு தொடர்புடைய நபர்களும் இந்த கட்டமைப்புக்குள் நுழைந்து தரவுகளை பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. எனவே இது மிக ஆபத்தான ஒன்று. இந்த போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் அதிபரான அசோகா தர்மசேனவின் வழிகாட்டலில் இந்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. உள்ளேயே கருப்பாடுகள் நுழைந்திருக்கலாம், ஊடுருவி இருக்கலாம் என்பதால் இந்த சந்தேகமாக இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ள விடயம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். இந்த செய்திகள் தொடர்பான புதிய விடயங்கள் கிடைக்கும் வேளையில் அவற்றை இந்த இரவு நேரலையில் உங்களை சந்திக்கும் வேளையில் கொண்டு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம்.